பெரியாரு பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்கள் எதிர்காலம் ஏற்கிறோம் தான் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு கூடாது எனக்கு டவுசர் போட்டது பல்லு விளக்கி விட்டது முடி வெட்டி விட்டதுலாம் அவர்தான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு மாநாட்டில் எல்லா வேட்பாளரையும் நாங்கள் அறிவிச்சுக்கோங்க அதுக்கப்புறம் களத்துக்கு தான் எந்த குழப்பமும் இல்லைல்ல யாரு சேர்க்கறது யாரு யாரு கூட போறதுன்னு அதனால நாங்க எங்க பாததனி எங்க பயணம் தெளிவா இருக்கு நோக்கம் தெளிவா இருக்கு அதனால எந்த குழப்பம் இல்லாம எங்க பயணம் தொடருது அதனால இருபத்தி ஒண்ணு உங்களுக்கு தெரிஞ்சிடும் போராடினீங்கன்னா பிடிப்பாங்கல்ல எனக்கு கேட்கிற அண்ணன் கிட்ட கேக்குறீங்க நீங்க ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி பொங்கலுக்கு மக்களுக்கு இனாம் கொடுக்குது இலவசம் கொடுக்குது ஆயிரம் ஆயிரம் குடும்ப தலைவிகள் வந்து கேட்கல கேட்கல அம்மாவோ அக்காவோ கொடுக்குறீங்க அது வாக்குக்கு காசு தான் ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் அப்படின்னு மாசு அப்படிதான் நீங்க கொடுக்குறீங்க ஆனா போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் நீங்க ஒரு அறிவு சமூகம் எப்படி சிந்திக்கும்னா எந்த நாட்டுல மருத்துவர்களுக்கு அதிக மதிப்பு இருக்கோ மருத்துவ கல்விக்கு அல்லது மருத்துவத்துக்கு அதிக மதிப்பு இருக்கோ அந்த நாடு நோயுற்ற நாடுன்னு அர்த்தம் நிறைய நோயாளிகளை வச்சிருக்குன்னு அர்த்தம் எந்த நாட்டுல காவல்துறைக்கு வழக்கறிஞர்களுக்கு நீதிபதிகளுக்கு பெரிய மதிப்பு இருக்கோ அந்த நாடு குற்றச்சமூகமா குற்றவாளிகள் நிறைந்த நாடுன்னு அர்த்தம் எந்த நாட்டுல உழவர் குடிகள் நெசவாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு நாடா இருக்குன்னு அர்த்தம் வேளாண்குடி மக்கள் போற்றப்பட்டால் அங்க பசி இருக்காது பசி இல்லாத போதுதான் மற்ற சிந்தனை கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு எல்லாம் தலை ஓங்கும் அப்ப அது ஒழுக்க சமூகமாக மாறும் நெசவாளன் போற்றப்படும் போது நாகரிகமான சமூகமாக இருக்கும் அப்ப ஆடை இல்லாத உங்களுக்கு தெரியும் என்னன்னு மானத்தை மறை மானம்ங்கிறதே ஆடை ஆடையிலதே இருக்கு அப்படிதான் சொல்ற மானத்தை மறைச்சு கட்டிக்கிற ஆடைன்னு அதுக்கப்புறம் ஆசிரிய பெருமக்கள் எந்த நாட்டில் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவு சமூகமா இருக்கும் நீ ஐஏஎஸ் ஆகு ஐபிஎஸ் ஆகு நீதிபதி ஆக வழக்கறிஞராக அதெல்லாம் உருவாக்கணும் யாரு ஒரு ஆசிரியர் ஒரு நாட்டின் எதிர்காலமே அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறான் அந்த வகுப்பறை யாரை நம்பியிருக்கு ஆசிரிய பெருமக்களை சொல்லுங்க அலெக்சாண்டருடைய தந்தை பிலிப்ஸ் மன்னன் தன்னுடைய எல்லா செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கறான் மன்னரே நீங்க எல்லாத்தையும் எங்களுக்குட்டீங்க உங்களுக்கு என்ன இருக்குமே தேவையில்லைங்கிறான் ஏன்னு கேக்குறாங்க ஏன்னு கேக்கும் போது வந்து சொல்றான் அலெக்ஸ் பிலிப்ஸ் சொல்றான் என்னுடைய மகன் அலெக்ஸுக்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் பாட நடத்துறேன் அவனுக்கு நான் கல்வி கற்றுக் கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு அதை விட எனக்கு ஒரு செல்வமே இல்லை தேவையில்லைன்ற அலெக்சாண்டர் சொல்றா என்னை இந்த உலகத்திற்கு காட்டியது வேணா இந்த உலகத்துக்கு காட்டியது வேணா இந்த உலகத்தை காட்டியது வேணா எனக்கு வந்து என் தாய் தந்தை இருக்கலாம் உலகத்துக்கு காட்டியது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள்ங்கிறான் அலெக்சாண்டர் அந்த ஆசிரியர்கள் எங்கே இருக்காங்க நம்மளை பெற்ற தாய் வந்து பத்து மாசம்தான் உயிர் கருவறையில சுமக்குறா ஆனா பதினெட்டு இருபது ஆண்டுகளை அறிவு கருவையில வச்சு கருவறையில வச்சு சுமக்கிறது ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அவர்களை வீதியில் நிறுத்திட்டா அந்த நாடு எப்படி ஒரு கேடுகட்ட நாடுன்னு அர்த்தம் அவனை வீதியில நின்று படிக்கிற படிப்பு சொல்லி கொடுக்கிறவன் பாதையில் நின்று போராடி இருக்கான் அப்ப படிக்கிற மாணவன் நிலைமை என்ன இதே மாதிரி நிற்கிற நிக்கிற சரக்குத்தி கொடுக்கிற தொழிலாளர்கள் அந்த ஊழியர்கள் வந்து வீதியில் நின்று போராடினா அரசு இப்படி பொறுப்பற்று கவனிக்காம இருக்குமா இத முதல்ல போராடுற ஆசிரியர் பெருமக்கள் புரியணும் இந்த நாடு நாசமா இருக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பொறுப்பேற்கும் காலங்காலமா இவர்களுக்கு வாக்கு செலுத்தி வாக்கு செலுத்தி கடைசியா வந்து நீங்க பாதையில நின்ட்டீங்க வீதியில நின்னுட்டீங்க இது என்ன கொடுமை பருவ அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் வீதியில் உயிரை காக்கிற மருத்துவ அரசு மருத்துவர்கள் பெருமக்கள் வீதியில் தன்னலமற்று சேவை செய்ய செவிலிய பெண்கள் வந்து கொரோனா நேரத்தில உங்களுக்கு செவிலியர்கள் தேவையா தெரிஞ்சு இப்ப தேவையில்லாமே தெரியுது எல்லாரையும் வீதியில் நிறுத்திட்டு துப்புரவு பணியாளர்ல இருந்து எல்லாம் வீதியில் நிக்கிறான் நல்லா ஆட்சி கொடுக்கிறேன்னு அந்த ஆட்சியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க எப்படி பணம் இருக்கும் எப்படி பணம் என்ன மாதிரியான ஆட்சி ஒரு பேருந்து பெண்களுக்கு இலவசம் இந்த கட்சி வந்தா நாங்க வந்த ஆண்களுக்கும் இலவசம் அப்ப என்ன ஆண் பெண் இருவருக்கும் இலவசம்னா பேருந்து இலவசமா ஓடுது ஒரு லட்சம் கோடி கடன் இருக்கு போக்குவரத்து துறைக்கு ஒரு லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்கு இதுல அரசு நான் இலவசமா பேருந்த ஓட்டு வேங்குது அப்ப ஓட்டுநருக்கு காசு யார் கொடுக்கிறது காசையார் ஆசையார் எரிபொருள் செலவு யாரு எரிபொருள் எந்த காசுல நிரப்புறது இந்த எப்படி பராமரிக்கிறது யார் காசு இந்த நாடுகள் கட்டமைக்கிற இந்த மாநில ஒன்றிய அரசுகள் இந்திய அரசு இதெல்லாம் கட்டமைக்கிறது எது கடன் வளர்ச்சியை நாட்டின் வளர்ச்சியா கட்டமைக்குது பத்து லட்சம் கோடியே தமிழ்நாடு தோடுது நூத்தி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடியே இந்தியா தோடுது கடன் இப்படி யோசிச்சு கணக்கு இல்லாத வரி இருக்குது சொத்து வரி மின்சார வரி அப்புறம் வருமான வரி அப்புறம் சாலை வரி அப்புறம் ரோடு டாக்ஸ் ஒரு கார் வாங்க மோட்டர் போய் வரி அது போக சரக்கு மற்றும் சிறை வரி எல்லாத்துக்கும் வரி இட்லிக்கு வரி உப்புக்கு வரி ஊறுகாய்க்கு வரி பாலுக்கு வரி தயிருக்கு வரி வெண்ணெய்க்கு வரி எண்ணெய்க்கு வரி எல்லாருக்கும் வரி இத்தனை வரி அது போக இதுக்கு நூத்தி தொண்ணூத்தாறு லட்சம் கோடி கடன் எப்படி அது போக இதுக்கு நூத்தி தொண்ணூத்தாறு லட்சம் கோடி கடன் எப்படி வந்துச்சு என்ன நிர்வாகம் செஞ்ச கல்வியை தரப்படுத்திட்டியா மருத்துவத்தை தரப்படுத்திட்டியா போக்குவரத்து சாலை இல்ல மின் உற்பத்தி பகிர்வு என்ன இருக்கு இவ்வளவு கடனை வச்சுக்கிட்டு படிப்பிக்கிற ஆசிரியன் பாதையில் நின்று போராடி இருக்காங்க இதுக்கு இது இது ஒரு ஆட்சி இதுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் அதுல நாங்க தான் வெல்லுவோம் பெருமை இது வேற இது கொடுமை இது ஆறாயிரத்தி எண்ணூறு கோடி ஒரு ஒரு பொங்கல் செலவு செலவு செய்து ஐம்பத்தெட்டு கோடிதான் அவனுக்கு செலவு வெறும் ட்டு கோடி பன்னெண்டாயிரம் கோடி இந்த புதுமை பெண் இந்த தமிழ் மகன் இந்த குடும்ப தலைவிக்கு இந்த இது ஒரு குடும்ப தலைவியை ஒரு தாயை ஒரு தங்கையை என் அக்காவை மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் சம்பாதித்துக் கொள்ள முடியாத நிறுத்தி நீத்தி வச்சிருக்கேன் கொடுமை முதல்ல ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல திருந்தணும் எத்தனை காலத்துக்கு இவங்களை நம்பினாங்க இவங்க போன ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கும் போது புதுசா கோரிக்கை இல்லையே தம்பி இது புதுசு கோரிக்கை இல்லையே இவர் எதிர்கட்சியா இருக்கும் போது நான் நிறைவேற்றுவேன் சொன்ன கோரிக்கையை தான் நிறைவேற்றுவேங்கிறாங்க இப்ப ஏன் தேர்தல் நேரத்தில் அழுத்தம் கொடுக்கறாங்கன்னா எங்க வாக்கு போயிரும்னாது அச்சப்பட்டுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு ஒரு அழுத்தம் கடைசி நேரத்தில் அழுத்தம் கொடுக்குறாங்க அதையும் நீங்க கவனிக்கல அதை பொருள் அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை நான் வந்து என்னுடைய பெருமைக்குரிய என் முன்னோரா நான் பாக்குறேன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் அவனுக்கு அப்படியே ஒரு பேர் இருக்குல்ல அதுல கூப்பிட வேண்டியது என்ன சரி அவர் ராமசாமிங்கிறது என்ன பேரு என்ன பேரு அப்பாவுக்கு ராமசாமி எங்க அண்ண மாத்தி தொல்காப்பின்னு இப்ப ஈவேராவுக்கு ராமசாமி அந்த பேர் என்ன பேரு அவரும் ஆரியத்தை எழுத்தாரு அப்ப ஆரிய தாய்மொழி சமஸ்கிருதம் அப்ப அதையும் எதுக்குறது தானே பொருள் அந்த பேரையை மாத்திக்கல ஒரு பேரையே மாத்தாதவரை சமூகத்தை மாத்தினாரு அது அவங்களுக்குள்ள இருக்க சண்டை அவங்க கொள்கை கோட்பாடுக்குல்ல யாரு அதிகமா திருடுறது யாரு அதிகமா வாக்கு காசு கொடுக்கறது அவர் ஆயிரம் குடும்பத்திலே கொடுத்தா நம்ம ரெண்டாயிரம் கொடுக்கணும் அவரு பெண்களுக்கு கொடுத்தா நம்ம ஆண்களுக்கும் கொடுக்கணும் இந்த சண்டை எங்களுக்கு அது இல்ல இவங்களுக்குள்ள எங்களுக்கு போட்டி இல்லை நாங்க ஒரு இனத்தின் பிள்ளைகள் தமிழ்நாட்டில் என் தாய்நிலத்திலிருந்து எடுத்து வைக்கிற அரசியல் என் மாநில மக்களுக்கு மட்டுமல்ல உலக பொதுமைக்கு புவி வெப்பமாகுதுங்கிற அரசியலை எடுத்து போறதுங்கிறது விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறது உலகப் பொதுமைக்கு பல ஆண்டுகளாக சொல்லி வர கேப்டன் நகர் மாதிரி தென்னாப்பிரிக்கால கேப்டன் நகர்ல நீரற்ற நகரம் ஆயிடுச்சுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் இந்த பூமி மாறும்னு சொன்ன யாரும் கேட்கல இருநூறு நாடுகளின் அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஐநாவில் ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் பண்ணா படிங்க சூழியல் பொருளியல் அரசியல்னு எங்க கி வெங்கட்ராமன் எழுதுன நூல் இருக்கு படிங்க அதுல ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்குத்தான் பூமியின் வாழ்நாள் இருக்குது அதுக்குள்ள பூமியை காப்பாத்தலைன்னா நம்ம எல்லாரும் அழிய வேண்டியதான் அவன் சொல்லியே நாலஞ்சு ஆண்டுகள் ஆயிருச்சு ஒரு நாட்டு தலைவனும் கவலைப்பட்டதா இல்லையே இன்னைக்கு ஒரு அறிக்கை வருது அதை பத்தி நீங்க யார் கவலைப்பட்டீங்க யார் தலைப்பு அடுத்து விவாதிச்சீங்க இந்த பூமி நீரற்ற நிலமா மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்துட்டு போயிட்டான் ஐயா அப்துல் கலாம் இறந்து எவ்வளவு நாள் ஆச்சு அவர் எப்ப பதிவு பண்ணார் எண்ணூறு கோடி மக்கள் அதுல நூறு கோடி பேருக்கு தாண்டா குடிநீர் இருக்குன்னு சொன்னாரு நீங்க எச்சரிச்சு இல்ல விழித்துக் ரெண்டு விழுக்காடு தான் குடிநீர் இருக்கு சரி அது இருபது விழுக்காடா உயர்த்தது எப்படி அவனாவது சிந்திச்சான இதை வித்தா நல்லா காசு சம்பாதிக்கணும் நினைச்சான ஈனப்பைய இது எவ்வளவு கோர சிந்தனை தண்ணீர் விற்பனைக்கு வந்த மாதிரி காற்று வராதுன்னு நீ எப்படி நம்புவ என்ன உறுதியை தருவ எங்கேயாவது இங்க தாய்ப்பால் விற்பனைக்கு நீ எழுதி வைப்பானா ஆனா தண்ணீரை விற்கிறான்ல உனக்கு தாய்ப்பால் இவ்வளவு முக்கியமா உலக உயிர்களின் தாய்ப்பால் எனக்கும் உனக்கும் புல்லுக்கும் பூண்டுக்கும் நாய்க்கு நரிக்கு ஈக்கு எறும்புக்கும் ஒரு தாய்ப்பால் இருக்குல்ல அது எது அது தண்ணீர் தான் அதே எப்படி நீ விற்பனை பண்டமாக்கின உயர்ந்த சந்தை பொருளா எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின எப்படி ஆக்கின காசு இருக்கிறவன் சுத்தி எரிப்பந்தரை வச்சு சுத்தி எரிச்சு குடிப்பான் எங்க ஆத்தால போனா அரணியூர்ல என்ன குடிப்பான் இது கால கொடுமை இது எதை பற்றி கவலை இருக்குது நீங்க அதையெல்லாம் விட்டுட்டு இது வந்து இந்த கட்சி ஆட்சிகள் இது சொல்லுது சமஸ்கிருதம் வந்தது இந்த பாட்ட அண்ணன் வெறுக்கிறாரா வெறுக்கிறேன்னு சொல்றாரா சமஸ்கிருதத்தை திராவிடங்கிறது எந்த மொழி சொல்லு சொல்லுங்க அதை ஏற்கிறாருல திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் தம்பி நீங்க சொல்லுங்க தம்பி திராவிடங்கிறது எந்த மொழி சொல்லே தெரியல பத்தியல உங்களுக்கு இத்தனை ஆண்டுகள் அந்த அதை வச்சுக்கிட்டு எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சரி அந்த கட்சியின் தலைவரை யாராவது சொல்லுங்களேன் திராவிடத்தின் பிதா மக்களை யாரையாவது பேர் சொல்லுங்களே திராவிடம்ங்கிறது எந்த மொழி சொல் அது சமஸ்கிருதம் தானே தலையாட்டி கால்டுவெல்லே சொல்றாரு நான் தான் அந்த சொல்லையே எடுத்தேன்ட்டு என் முன்னோன் செய்த பிழையை சரி தானே நாங்க இருக்கோம் சரி என் பாட்டன் தவறு விட்டான் நான் சரி பண்றேன் அதுக்கு தானே வரலாறு இருக்கு அந்த தழும்ப தடை பார்த்து தவற திருத்திக்கிறேன் அதுக்காக போய் அவனை பிழை விட்டா என கூட தான் வருத்தம் இருக்கு எங்க தாத்தாக்கள் மேல தெய்வ திருமணம் முத்துராமலிங்கத்தேவர் மேல என் தாத்தன் காமராஜ் மேல எனக்கு வருத்தம் இருக்கு பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன் முமது அலி ஜின்னா தனிநாடு கேட்கும் போது எங்க தாத்தங்க ரெண்டு பேரும் கேட்டிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு விடுதலை பெற்ற தமிழ் தேச குடிமகனா நான் இருந்திருப்பேன் அவர் ஜின்னா கேட்டதோட ஆயிரம் காரணம் எனக்கு இருக்குது என் மொழி வேற என் கலை வேற என் இலக்கியம் வேற என் பண்பாடு வேற என் வழிபாடு வேற நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசியனத்தின் புள்ள நான் பெரிய மூத்த குடி என் கேட்கலையே ஒருத்தர் நேருடைய காந்தி பக்தராக இருந்தாரு காந்தி நேரு பக்தராக இருந்தாரு ஒருத்தர் நேதாஜி பக்தராக இருந்தாரு எங்க கதை முடிஞ்சு விடுதலையை வாங்கி யாரு கொடுத்தாங்க எங்க தாத்தங்க செக்குல தூத்துக்குழு தங்கி இங்க யாரு கொடுத்தாங்க இந்திய தாய்மொழியா கொண்டவன்கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டு சாகுறோம் விடுதலை அவன்ட்டு இருக்கு நாங்க படுகொலை ஆகிட்டு இருக்கோம் என்ன இருக்கு சொல்லுங்க கல்வி கல்வி கூட இல்ல மானுட உரிமை உரிமை ஒரு மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது காரணம் என்ன அவனுடைய கல்வி அவனுடைய இலக்கியம் அவனுடைய பண்பாடு அவனுடைய வழிபாடு அவனுடைய வரலாறு அவனுக்கான அரசியல் இதெல்லாம் போற்றி பாதுகாக்கணும் தனித்தனி மாநிலங்கள் அவரவர்களுக்கு அதிகாரம் அப்படித்தானே கொடுத்தது அப்புறம் எல்லாத்தையுக்கும் நீயே வச்சுக்கிட்டீங்கன்னா மாநிலம் பிரிச்சது பயன் என்ன என்ன சொல்லுங்க இப்ப இந்த கல்வி மாநில இருந்து இந்திய உரிமைக்கு ஒன்றிய உரிமைக்கு போகும்போது ஆட்சியில் இருந்தது யாரு இந்த திராவிடம் தான் எடுத்துட்டு போனது யாரு உங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல தோல்வதற்கு சுமக்கிறாங்கல்ல அந்த காங்கிரஸ் தான் சரி பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சி அமைச்சரவையில் இருந்தீங்களா அப்பவே கல்வியை மாநில உரிமை கொண்டு வந்த இல்ல ஏன் இப்படி கைகட்டி இருக்கான் ஏன் பதவி முன்னூத்தி அம்பத்தாறா முன்னூத்தி எழுபத்தாறு ஐம்பத்தாறு அதை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சு விட்டுருவாங்க பெரியாரு பெரியாரும் பெரியாரும் போராடினாருங்கிறத நாங்க எதிர்களை பெரியார் தான் போராடினாருன்னு சொல்லிட்டு கூடாது எனக்கு டவுசர் போட்டது பல்லு விளக்கி விட்டது முடி வெட்டி விட்டதெல்லாம் அவர் தான் படிக்க வச்சதெல்லாம் அவர் தான் சொல்லக்கூடாது பெண்ணிய உரிமையெல்லாம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்பார்ப்புலவர்கள் எங்களுக்கு இருக்கிறாங்க பன்னி குயத்தியார்லாம் ஒரு குயவ பெண்ணே பாடியிருக்கா இந்த குறவர் பெண்ணே பாடியிருக்கா எங்க அவைக்கு யாரு நீங்க தமிழ் படிப்புச்சியல அவைய பெரியார் பார்வையில யாரு அழுக்கு முட்டைங்கிறாரு மாசக்கணக்கா குளிக்காம இருந்தவரு அறிவு முதாட்டி அவை எப்ப அழுக்க மாட்டேன்னா அப்படி என் பாட்ட ராஜராஜன் தமிழ சனிய ஒளின்னு சொல்லிட்டு போயிருக்கா அப்படி எது அப்படி எது இருக்கா சரி கன்னடர் ஐயா ஈவேரா வந்து கன்னடர் கர்நாடக அளவு இந்த மொழியில என்ன இருக்கு இது சனிய ஒளி என்று உயிரோடு இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க தம்பி உலகத்தின் தொன்மையான மொழி தம்பி அப்படி நீங்க சொல்ல வரல அப்படி அப்படி நீங்க அப்படி இருக்கல எல்லாம் பெரியாருங்கும் போது நாங்க என்ன சொல்ற எங்க இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் பெரியாருன்றோம் நீங்க அப்படிதானே நீங்க பார்க்கணும் நீங்க எல்லாமே அவர் தாங்கும் போது வெறி வருமா வராத நீ இறைவனை விமர்சிச்ச நீ அதை ஏற்க சொன்ன இவர் அவை விமர்சிக்கும் போது எதிர்த்து நிக்கிற என்னவோ கருத்து சுதந்திரம் என்னவோ பகுத்தறிவு நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் தான் சொல்லணும் அங்க எங்க ஆத்தா விழுக்கிறது என் மனைவி இழுக்கிறது என் பரவாயில்ல பேசணும் நீ என்ன பெண்ணியம் போட்டுற என்ன பண்ணியும் போட்டு இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறான் குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான் நீ யாருக்குடா பிறந்த நீ யாருக்கு பிறந்த நீ ராஜாஜிக்கு பிறந்த இடா அவளதுதான் ராஜாஜி தானடா உங்க ஈவர கடைசி வரைக்கும் காலனைக்கு குடிச்சிட்டு இருந்தாரு ஆச்சாரியாரோடவும் பிராமணர்களோடவும் சேர்ந்து துணையோடு நான் திராவிட நாடு அடைவேங்கிறாரு இது எப்படி திராவிட நாடு இதுக்கு யார் பதில் சொல்றது கடைஸ்வரை ராஜாஜி அவர்கள் ராஜாஜி அவர்களோடு ஈவேரா ஐயா நட்போடு இருந்தாரா இல்லையா அப்பெல்லாம் நீங்க ராஜாஜிக்கு பிறந்தீங்கன்னு நான் சொன்ன எப்படி இருக்கும் திராவிடம் பேசுறவங்க ராஜாஜிக்கு பிறந்தவங்க எப்படா இருக்கும் அந்த மேடையில் உட்கார்ந்து இருக்காப்ல ஒருத்தன் பேசுறாங்க என்னை குருமூர்த்திக்கு பிறந்தவங்கிறான் இதுதான் உங்க உங்க ஈவேரா கற்றுக் கொடுத்த பண்பாடாடா நாகரிகமாடா அயோக்கிய பயிர்களா என் தாய் நிலத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன திராவிடம் திராவிடம்னா என்னன்னு எதுக்கு எதுக்கு கொண்டு ஆரியத்தை இந்த சொல்றதுக்கு கட்சியில சேர்த்து முப்பது ஆண்டுகளா உன் திராவிடம் ஆரிய பெண்ணை தலைமையேற்றுச்சடா அன்னைக்கு நான்கு கண்டு செத்தியா காலில் விழுந்து பதவி அனுப்பிச்சுட்டு இருந்த உன் திராவிடம் அறிவு தெளிவு கொண்டு அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய நம்ம அரசியல் புரிதலோடு எழுச்சி கொண்டு வருது இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் சும்மா வந்துகிட்டு குறுக்கு வாடக்கூடாது அதெல்லாம் ஒரு காலம் ஒரு பெரிய எழுச்சி ஒன்று எழுந்து வருது தமிழ் தேசிய அரசியல் தெரியாம துராவிடம் என்ன நீ நல்ல வீரனா இருந்தா ஈவேராங்கிற என் தந்தை பெரியாரை சீமான் எழுத்து பேசிட்டான் அவனுக்கு ஓட்டுப்படாதுன்னு தேர்தல் காலத்துல ஒரு மகன் பேசுற ஒருத்தம் பேசுறா பாப்போம் ஒருத்தன் ஒருத்தம் பேசுறா எவனாவது ஒரு வீர மகன் பெரியாரை இழிவா பேசிட்டா அவனுக்கு ஓட்டு போடாதீர்கள் அப்படின்னு பொது மேடையில பேசுறா பாப்பா பேச பெரியாரை நாங்க போற்றோம் அதனால எங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி நல்லா ஆன்மகன் எந்த தலைவனுக்கு இங்க ஓட்டு இருக்கு நான் சொல்லுவேன் எனக்கு இருக்கு என் கொள்கைக்கு இருக்கு எனக்கு விழுந்த ஓட்டு ஒரு ரூபா பணம் வாங்காம என் சொந்தங்கள் என் நோக்கத்திற்கு என் கொள்கைக்கு போட்ட ஓட்டு உங்களுக்கு எவருக்கா அது ஓட்டுருக்கா காந்திக்கு தான் ஓட்டு இருக்கு நீங்க கொடுக்கற ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த படத்துல ரூபாயில இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டு இங்க யாருக்கு ஓட்டு உங்க ஈவேராவுக்கு ஓட்டா இல்ல உங்க உங்க ஐயா கருணாநிதிக்கு ஓட்டா யாருக்கு ஓட்டு இல்ல ஐயா ஸ்டாலினுக்கா எடப்பாடிக்கா வெக்கம் இல்லாம பேசிட்டு தேர்தல வாக்குக்கு காசு கொடுக்காம நல்ல மானமுள்ள வீர ஆன்மகன் என்னை வென்று காட்டுற ஒருத்தன் காட்டுற ஒருத்தன் வாக்குக்கு காசு கொடுக்க கூடாது நில்லுக்கு தேர்தல பாப்போம் கூட்டத்துக்கு காசு கொடுக்காம கூட்டி காட்டு பாப்பான் மகளிர் மாநாடு போடணும் வட இந்திய பெண்களை கூட்டி வந்து சிப்கார்டில் வேலை செஞ்சு சீன்ஸ் பண்ணி கார்டு டீ சர்ட்டும் போட்டுக்கிட்டு சாப்பிட்டு டீஷர்ட் போட்டு ஐநூறு ஐநூறு ரூபாய் அவள்கிட்ட போய் பத்திரிக்கை போய் இதர் மேக சாத் மேகன் என்ன திமுக மகளிர் மாநாட்டில் என்ன சிரிக்கிற கேவலம் மேசையில பெண்கள் உட்காரத்துல ஒரு பை இருக்கு எடுத்தா இந்த பாருங்க தண்ணி இந்தா பாருங்க பிரியாணி இந்தா பாருங்க இது கால கொடுமை செத்து போன தத்துவங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பல முறை சொல்லிட்டேன் வைதே இருந்தாலும் உச்சக்கட்ட காட்சி பார்த்திருக்கா கிளைமேக்ஸ் ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி ஐயா விஜயகா வந்து கொல்லப்பட்டிருவாப்ல ஆனா அவர் குத்து இருங்குற அக்கா ரேவதியை கூப்பிட்டு இந்த வாரம் அந்த அவங்களை கூப்பிட்டு வந்து தப்பிச்சு ஓட விடு என்ன இந்த ஊர் எல்லையில ஐயனார் கோயில்ல வந்து இந்த அருவாள் அப்படி நிறுத்தி இருந்தாப்ல ரெண்டு ரீலுக்கு முன்னாடி ரெண்டு அடுக்குக்கு முன்னாடி இறந்து போனவர் அப்படி நிப்பாப்ல இப்ப இப்படி இப்ப நிக்கிறது யாரு திராவிடம் புரியுதா அப்புறம் கிட்ட ராதாரவியை வந்து இப்படி வெள்ளிக்கிழமை ராமசாமி டேய் அப்படி போகும்போது காத்தடிக்கும் போது அப்படி செத்து பாப்பி விழுவாப்ல அவர் நின்ன உடனே பயந்துகிட்டு இருப்பான் இப்படி நீங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறீ இந்த அருவான்னு அது செத்து ரொம்ப நாள் ஆச்சு இப்ப கால் ஒரு நாள் விழும்பாரு சத்துன்னு விழும் அட அப்படிம்பா நீ அந்த நிலைமை இப்ப வரப்போகுது நான் பேசினது எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி யாருக்கு முன்னாடி பேசினாப்புல நான் பேசுனது புதுசு ஒண்ணும் கிடையாது அவர் எங்களை இப்படி தம்பி இப்படி உட்கார வச்சுக்கிட்டு முன்னாடி பேசினது அததான் நாங்க நாங்க என்னமோ ஈவராவை ஏத்துட்டோம் ஏத்துட்டோம்னு தாய்மண் இதல்ல மதிப்பிற்குரிய அறிவர் ஐயா ரவிக்குமாரி எழுதின கட்டுரைகள் இருக்கு மனச்சான்றுக்கு எதிரா இல்லைன்னா அந்த கட்டுரைகளை அப்படியே தாய்மண்ண வந்த கட்டுரைகளை வெளியிட சொல்லுங்க முதல்ல எங்க அண்ண வெளியிட சொல்லுங்க அதுல இருக்கிறத விட நான் அதிகமா ஈவேராவை பேசிட்டேன்னா நான் இனிமேல் பேசுறதுன்னு நித்திக்கிறேன் இல்ல அண்ணா அவர்களும் பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்களும் ஈவேராவை எடுத்து பேசுனதை விட நீங்க பேசுறீங்க சீமான்னு சொல்லுங்க நான் பேசுறதை விட்டுறேன் என்னது தமிழ் தேசியம் பேசிட்டு எங்க அண்ணன் தமிழ் தேசியம் என்னன்னுதான் எங்களுக்கு கற்பிச்சு கொடுக்கட்டும் நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அவர் கற்பிச்சது தான் நாங்க எடுத்துட்டு போறோம் ஒரு வேலை இதுல என்ன அவர் சொல்ற தமிழ் தேசியம் அது நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கிறோம் அதான் நியூஸ் ட்வெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த தாக்கப்படுறதை எப்படி பார்ப்போம் அந்த அளவுக்கு நீங்க ஒரு என்ன சொல்றது கருத்து சுந்தரம் ஜனநாயகத்தை வச்சிருக்காங்க இவங்க ஒரு செய்தி சேகரிக்க போற ஊடகவியலாளரையே வந்து தாக்குறது இங்கே இப்ப தொடர்ச்சியா நடக்குது இது ஒன்றும் இல்லை அது பெரும் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் கூட கண்டிச்சு அறிக்கை கொடுத்துருக்கோம் அது தம்பியோட தனிப்பட்டவருக்கும் கொள்கை தலைவர்கள் அஞ்சு பேர் பின்னாடி வச்சிருக்காரு அப்ப அவங்க யாரும் இல்ல எனக்கு அதெல்லாம் இல்லை எனக்கு நிறைய முன்மாதிரிகள் இருக்கிறாங்க நாங்க ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் என் இனத்தின் எல்லா எல்லாமுமாக என் தலைவன் இருந்தார் எங்களுக்கு வரலாறு அறிவியல் எல்லாமே இருந்தார் எங்களுக்கு எல்லாமே அவர் ஒரு வழித்த சரியான வழித்தடமா எங்களுக்கு இருந்தாரு எங்களுக்கு எங்கள் முன்னவர்கள் நிறைய இருக்கிறாங்க நேர்மையும் உண்மை நேர்மையுமான எளிய அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜர் தன்னலமற்ற ஒரு தொண்டு அப்படின்னா எங்க பாட்டனார் வஉசிய தாண்டி ஒண்ணு இல்லை எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவரு கக்கன் இவங்களை தாண்டி இங்க எங்களுக்கு ஒன்னும் இல்லை வாழுகிற ஒரு மனித புனிதனா எங்க அப்பா இன்னைக்கு நல்ல கண்ணு இருக்காரு அவரை தாண்டி இங்க ஒண்ணு இல்லை எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால அந்த தம்பியுடைய விருப்பம் தம்பி அதை ஏற்றுக்கிறாரு அம்மா ஜெயலலிதாவே எதுல எடுத்துக்கிட்டேன் இப்ப ஊழல் வழக்குல போனத எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்குல்ல ஐயா எம்ஜிஆர் வந்து முத முதலா எல்லாமே பயிற்று மொழி தமிழா இருந்ததா பயிற்று மொழி ஆங்கிலமா மாத்தினாரு அதை நான் வரவேற்று எடுத்துக்கிட்டேன் புரிதா நான் சொருப்பங்கள் புரிதுன்னு நினைக்கிறேன் அப்படி முல்லைப் பெரியாற்று அணையை பாதுகாக்கிற உரிமை தமிழ்நாட்டுக்கு இருந்தது அத அவர் கேரளாவுக்கு எழுதி கொடுத்துட்டு அது எனக்கு பிடிச்சிருந்தது எடுத்துக்கிட்டேன் அப்படி இருக்கணும் இதையெல்லாம் எடுக்கல எதை எடுத்துக்கிட்டோம் எங்களுக்கு தேச விடுதலைக்கு எங்கள் தலைவன் போராடும் போது தான் பெற்ற மகனை போல எங்கள் தலைவனை நேசித்து நின்று இருகரமும் கொடுத்த உதவி அந்த அந்த பேரன்புக்கும் அந்த பற்றுக்கும் நாங்க வந்து அவரை போற்றோம் நான் ஒரு காரணம் சொல்றேன்ல அப்படி சொல்லணும்

உங்க கிட்ட என்ன கேக்குறேன்னா நீங்க எல்லா நேரமும் நீங்க கேட்கும் போதெல்லாம் நாங்க வந்து சந்திச்சு நான் சொல்றேன் நீங்க உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் எல்லா நேரமும் நீங்க விண்ணுறுதி நிலை ஏறும்போது ஒரு தடவை எடுக்கிறீங்க அப்புறம் இறங்கும் போது எடுக்கிறீங்க அப்புறம் அங்கே கூட்டம் நடக்கும்போது எடுக்கிறீங்க நான் சந்திக்கிறேன் ஆனா என்னை பத்தி நீங்க பேசுறது இல்ல எதையுமே என் தம்பி உங்களை சந்திச்சு பேச மாட்டாங்களா உங்களை சந்திக்க மாட்டா நீங்க அவரை பத்தியே பேசிட்டு இருப்பீங்க இது ஒரு கொடுமை தானே நீங்க செய்யறது மட்டும் பெரிய அறமா சார்ந்த செய்யலாம் இன்னைக்கு பல நேரம் உட்கார வச்சு என்ன கேள்வி எட்டிருக்கிறீங்க அன்னைக்கு வந்து மொழி போரிங்க இருக்கு நான் வணக்கம் செலுத்த போறேன்னு அதை விட உங்களுக்கு வேற ஏதோ முக்கியம் தம்பி உதயநிதி பிறந்த நாளை கொண்டாடுறாங்கன்னு எல்லாரும் அங்கே போயிட்டீங்க அப்ப நான் கூட நினைச்சேன் இனிமே உங்களை சந்திக்கவே கூடாதுடான்ட்டு சரி இந்த இந்த வருங்க வச்சிருக்காங்க அவன் தம்பியை வந்து சரி போவோம் சந்திப்போம் அப்படின்னு அந்த கோபம் அப்படியே குறைஞ்சிருது அது என்ன பண்ணுது இது ஒளிவாங்கிதான் இது துப்பாக்கி இல்ல இதுக்கு பயந்துகிட்டு சந்திக்காம இருக்க வேண்டிய தேவையில்லை தேர்தல் அரசியல் கொள்கை அரசியல் அப்படி இல்லை அப்படி எங்க கொள்கை அரசியல் எங்க யார்ட்ட இருக்கு தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் மக்கள் அரசியல் கட்சி அரசியல்னா ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் வருது ஐந்து ஆண்டு முறை தேர்தல் வென்று வந்த பிறகு தேர்தலை பற்றி கவலைப்படக்கூடாது மக்களை பற்றி தான் கவலைப்படணும் ஆனால் இது வந்த பிறகு கட்சி தேர்தலையே கவலைப்படும் கட்சிக்கு நிதி பரட்டும் மாவட்ட செயலாளர் அமைச்சர்களை வச்சு பார்ட்டி பார்ட்டி ஃபண்டு கட்சி நிதின்னு உங்களுக்கு வாங்குது நினைக்கிறேன் இந்த பார்ட்டி ஃபண்டு வசூலிக்கிறது கட்சி அரசியல் அப்புறம் தேர்தலை குறி குறிவைச்சா அடுத்த தேர்தல் என்ன பண்ணலாம் மகளிருக்கு ஆயிரம் கொடுத்தா மகளிர் வாக்க வாங்கிடலாம் கல்லூரிக்கு போற பெண்கள் வாக்க வாங்கினோம்னா அதுக்கு புதுமை பெண் ஒரு ஆயிரம் இளைஞர்கள் வாக்க கல்லூரிக்கு போற பெண்கள் அது இப்போ இது வந்து தேர்தல் அரசியல் இப்ப மடிக்கணினி பதினொன்னாப்பு பன்னெண்டாப்பு படிக்கிற பையங்களுக்கு கொடுக்காம கல்லூரியில இரண்டாம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு ஏன் கொடுக்கணும் இந்த பதினொன்னு பன்னெண்டுக்கு வாக்குரிமை வரல இவனுக்கு வாக்குரிமை இருக்கு அப்ப அவன்கிட்ட கொடுத்தோம்னா தேர்தல் அரசியல் இங்க பாருங்க தம்பி போன வருஷம் போன ஆண்டு கொடுத்துருந்தா அந்த மணிக்கணினிய அது மக்கள் அரசியல் அடுத்த மாதம் தேர்தல் வரும்போது இப்ப கொடுத்தா அது தேர்தல் அரசியல் இப்ப போனாண்டு பொங்கலுக்கு நீங்க வேட்டி சேலை அரிசி இந்த மூவாயிரம் கொடுக்கல இந்த மூவாயிரம் கொடுக்கல ஆயிரம் கூட கொடுக்கல இந்த வாட்டி மூவாயிரம் கொடுக்கறது காரணம் அடுத்த மாதம் பிப்ரவரி இருபதுக்கு மேல தேர்தல் அறிவிக்க போறான் அப்ப இப்ப கொடுத்தா அது ஞாபகத்தில் வந்து வாக்கா மாறும் இது தேர்தல் அரசியல் இதே காச போனாண்டு கொடுத்துருந்தா அது மக்கள் அரசியல் விளங்குருச்சா விளங்கிருச்சா هذا